லதா கிருஷ்ணன் இன்றைக்கு உயர்றதுக்கான ஒரு இல்லையா, நிறைய பேர்கிட்ட அப்பதான் வந்து நம் ஒரு தூண்டுதல் ஏற்படும்னு நினைக்கிறேன். எப்படியாவது அந்த மாதிரி மனுஷங்க எதிர்க்க நாமளும் வாழ்ந்து காட்டணும் அப்படிங்கிற மாதிரி. இதுக்கு ஒரு குட்டி ஒரு கதை. அமெரிக்க பாராளுமன்றத்தில் அதிபர் வந்து உரை நிகழ்த்தும் போது அவரை மட்டம் தட்டும் நோக்கில் ஒருத்தர், அப்ரஹாம், உங்கள் தந்தை தைத்து கொடுத்த செருப்பு இன்னும் என் காலை அலங்கரித்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்றாராம். அதற்கு அப்ரஹாம் இவையில் இருந்து பெற்ற ஏழ்மையின் அனுபவ அறிவுக்கு நிகராக வேறு எதுவுமே போட்டி போட முடியாது அப்படின்னு சொல்லலாம். பதவியில் இருக்கும் போதும் அவமானப்படுத்திய நபர் மீதும் கோபம் கொள்ளாமல் தன் அதிகாரத்தை காட்டாமல் புத்திசாலித்தனமா பணிவோடு பதில் அளித்ததே அவமானப்படுத்தியவரின் மூக்கை உடைத்திருக்கிறார் லிங்கன். லிங்கன் ஓகே. அதுபோல் நம்முடைய வாழ்க்கையிலும் பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய பேரை பார்ப்போம். அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அது வந்து சொந்தக்காரர்களாக இருக்கலாம், ஸ்டோரியில் அவமானப்படுத்தி அவங்கள எவ்வளோ வந்து.
ஸோ அது போல் நம்முடைய வாழ்க்கையில் பல அவமான எந்த ஒரு சாதனையும் அப்படிங்கிறது தான். ஒருவருடைய வாழ்க்கையில் வந்து அதை ஃபேஸ் பண்ணியிருப்போம். இதுதான் வந்து லிங்கனுடைய வாழ்க்கையிலும் நடந்தது. இன்றைக்கு வந்து அழகான ஒரு கதையோடு ஆரம்பித்தேன். ஓகே, நெக்ஸ்ட். ஹாய், நான் லதா கிருஷ்ணன். என்ன சாப்பிட்டீங்க? என்ன டின்னர் இன்னைக்கு? இன்னைக்கு ஒரு குட்டி ஒரு கதையோடு இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்கேன். அவமானங்களை வந்து எவ்வளோ அழகாக எதிர்கொள்ள முடியும் அப்படின்னு அப்ரஹாம் லிங்கன் அவர்களுடைய அந்த கதை, அவருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு விஷயத்தை பற்றி உங்கள்கிட்ட ஃபஸ்ட்டு நான் ஷேர் பண்ணேன். அதற்கு அடுத்து ஒரு குட்டியான ஒரு சினிமா பற்றி சம்பந்தமான ஒரு விஷயம் பற்றி ஷேர் பண்ணலாம். சமீபத்தில் ஒரு பதிவு படித்தேன். என் மனைவி மட்டும் இல்லைன்னா நான் கண்டிப்பாக சில்க் சுமிதாவை தான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருவர் சொல்லியிருக்கார். அதாவது அந்த காலத்தில் சில்க் ஸ்மிதா அவர்களுடைய நடனத்திற்கு வந்து அவ்வளோ ஒரு ரசிகர்கள். அதாவது கமலஹாசனோட.
ஒரு எம்எல்ஏ வந்து கரெக்டாக அந்த சாங்குக்கு மட்டுமே வந்து திரைப்படத்திற்கு வந்து பார்த்துட்டு போவாராம். அந்த அளவுக்கு நிறைய பேர் வந்து அவங்களுடைய ரசிகையாகவே வந்து இருந்திருக்காங்க. சில்க் ஸ்மிதா மீது எனக்கு மிகவும் க்ரஷ் இருந்தது உண்மைதான் அப்படின்னு ஒரு அவர் வந்து ரொம்ப ஒரு மனிதாபமான ஒரு அதாவது மனிதாபமிக்க ஒரு பெண், அனைவருக்கும் உதவணும் அப்படின்ற எண்ணத்தில் தான் அவங்க இருந்தாங்க. மேலும் வந்து தன்னை முழுமையாக பார்த்துக்கொள்ளும் உண்மையான காதல் ஒன்றை வந்து அவர் தேடினார். நான் அந்த சமயத்தில் எனது மனைவியான பல்லவியுடன் சீரியஸான லவ்வில் இருந்தேன். ஒருவேளை நான் மட்டும் எனது மனைவி காதலிக்காமல் இருந்தால் சில்க் சுமிதாவை காதலித்து கண்டிப்பாக திருமணம் செய்திருப்பேன் அப்படின்னு யார் சொன்னார் அப்படின்னா GM Kumar. இவர் வந்து ஒரு நடிகர், ப்ரொடியூசரும் கூட. இதுதான் நான் சமீபத்தில் படித்த பதிவு. இதை உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். ஓகே
எப்படி இருக்கீங்க?
ஓகே, எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இல்லையா? இது போலலாம் இன்றைக்கெல்லாம் மக்கள் வந்து இன்னொருத்தர்கிட்ட வந்து கேட்குறதே குறைவாயிடுச்சு. இப்போ நம்ம ஒரு வீட்டுக்கு போகிறோம், வாங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு கூட நிறைய பேருக்கு வந்து மனசு வர்றதில்ல. ஏதோ ஏன் வந்தீங்கன்ற மாதிரி ஒரு பார்வை இருக்கும் பாருங்க. அந்த வீட்டுக்கு வெக்கமானம் இல்லாமல் அடுத்த வாட்டி போகவே மாட்டாங்க. ஏன்னா இன்றைக்கு எல்லாம் வந்து வேலைக்கு ஓடுற ஒரு விஷயம். வேலை, அதாவது எப்போ பார்த்தாலும் ஓட்டத்திலே இருக்கிறதுனால வீட்டுக்கு வரும் விருந்தினரை கூட கவனிக்கிறதுக்கு வந்து நிறைய பேருக்கு நேரம் இருக்கிறதில்ல. இலை போட்டு அனைத்து காய்கறி, ஒரு 4-5 காய்கறி இந்த விஷயத்தை நிறைய நான் வந்து அனுபவிச்சிருக்கோம். எங்கள் சொந்தக்காரர்கள்லாம் வரும்போது, அதுவும் சண்டே அப்படின்னு வந்தாலே என்னோடய அம்மா கையில் பிரியாணி சாப்பிட்ணும், நான்வெஜ்லாம் சூப்பராக சமைப்பாங்க. அவங்க கையில் அந்த அளவுக்கு வந்து சூப்பராக சமைப்பாங்க. வரும் விருந்தினரை வந்து அவ்வளோ அழகாக வரவேற்று அவர்களுக்கு உபசரிப்பதில் வந்து, அதாவது ஒரு 20 இயர்ஸ் பேக்கில் இருந்த அந்த விஷயங்கள் வந்து இன்றைக்கி இருக்கா அப்படின்னு கேட்டால் சத்தியமாக இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லணும். அப்படியே வந்தாலும் வந்துட்டு ஒரே நாளில் போகிறது தான். ஒருத்தர் வீட்டில் இருந்து கிளம்புறது மரியாதைன்ற மாதிரி ஆகிடுது. அதுக்கு மேலே இருக்கக்கூடாது அப்படிங்கிற அந்த சுச்சுவேஷனை வந்து கொண்டு வந்துடுவாங்க அப்படின்னு தான் தோணுது. ஓகே, அதுக்கு அடுத்த விஷயத்துக்கு போகலாம். இன்றைக்கு.
நடந்துரும், நடக்கலாம். அது போல் மூணு டென்ஸ்லையுமே சொல்ல வேண்டியது தான். சுமார் 12:30 மணி இருக்கும். நல்ல நிலவு ஒளி. அமர்ந்திருக்கிறார். எனக்கு ஒரு படபடப்பு. அவருக்கு வணக்கம் செய்ய வேண்டும். முதல் வையகம். தத்துவ ஞானி வந்து வேதாத்ரி மகரிஷி தான். வள்ளலார் அருள் என்று என்னை ராமலிங்க வள்ளல் பெருமானார் எதிர் நின்று காட்சி தந்து அருளை புரிந்தாரோ அன்று முதல் உடல் விட்டேன். என் வினை தூய்மையா வள்ளற் பெருமானார் அதுவே நன் நல்ல சமுதாய சேவா சங்க தொண்டர் படை. சாதி மத தேச இன பேதங்கள் தனி உடைமை மற்றும் மக்கள் பாசம் விட்டையும் திருத்தும் சாந்தி தூதர்களாய் உலக சமுதாய சேவா சங்க தொடர்.
அது ஒரு 2 வருடம் முன்பு என்று நினைக்கிறேன். ஒரு நான்வெஜ் பிரியர் தான். ஆனால் அவருக்கு ஒரு ஸ்கின் ப்ராப்ளம் இருந்தது. அது வந்து பல வருடங்களாக 20 25 வருடங்களுக்கு மேலாக ஸ்கின் ப்ராப்ளம் இருந்ததுனால நான்வெஜ் சாப்பிட வேணாம்னு எவ்வளோ டாக்டர்கள் சொல்லியும் அவர் வந்து 1 ஆர் 2 விஷயம் வந்து எடுத்துக்குவாங்க. ஏன்னா ஃபுல்லாக விட வேண்டாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய இது. ஸோ சில மாமிசம் மட்டும் அவருக்கு கொடுப்பேன். ஆனால் வள்ளலார் கோவிலுக்கு போய் வந்ததுலேருந்து அவர் ஒரு முடிவெடுத்தார், இனி வந்து நான் நான்வெஜ் சாப்பிட்றதில்லை அப்படிங்கிறது. அதன் பிறகு அந்த ஆன்மீக தழுவல்கள், ஆன்மீகம், கடவுளோட அது இன்றைக்கு ஒரு விஷயத்தை வந்து ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். நீங்களாம் வந்து கிழக்கே போகும் ரயில் அப்படின்னு ஒரு படம் வந்தது, பார்த்துருக்கலாம். அது வந்து ராதிகா அவர்கள் நடித்த முதல் படம். அது வந்து பாரதி ராஜா அவர்கள் டைரக்ஷனில். தூது போ ரயிலே ரயில். பூக்கிளியே, பொண்ணு ஊருக்கு புதுசு, நிறம் மாறாத பூக்கள், கரை கடந்த குறத்தி, இது போல் நிறைய படங்களில் வந்து அவர் நடிச்சிருக்கார். ஹீரோ.
2000 கூட்டம் படத்துலையும் நடிச்சிருந்தார். ஆனாலும் இன்றளவுக்கு பார்த்தீங்கன்னா சுதாகர் எப்படி இருக்கிறார் என கேட்காத ரசிகர்களே இல்லை. இந்த நிலையில் ஒரு நேர்காணலில் பேசிய சுதாகர், நான் இப்போது ஹைதராபாத்தில் செட்டில் ஆகிட்டேன். தமிழில் எனக்கு படங்கள் பெரிதாக வாய்ப்பு கிடைக்கவில்லை. அதனால் தெலுங்கில் காமெடி கேரக்டரில் நடிச்சிட்டு இருந்தேன் அப்படின்னு வந்து தெரிவிச்சிருந்தார். நான் நடிகராக என்னுடைய சகோதரருக்கு மிகப்பெரிய ஆசை இருந்தது. அவர் தான் என்னை சென்னை அழைத்து வந்து திரைப்படக் கல்லூரியில் சேர்த்து விட்டார். நான் ஹோட்டலுக்கு ஒன்றுக்கு சாப்பிட சென்ற இடத்தில் பாரதி ராஜா வந்து சந்தித்தேன். அப்போது திரைப்படக் கல்லூரி மாணவன் என சொல்லி வாய்ப்பு கேட்க உடனடியாக கிழக்கே போகும் ரயில் படத்தில் வாய்ப்பு கிடைச்சதாம். தமிழ் பேச வராது என சொல்லவும் அவர் டியூஷன் வைத்து சொல்லி கொடுத்தார். அப்போது எனக்கு 18 வயது தான் ஆனது. கிழக்கே போகும் ரயில் படம் ஒரு வருடம் ஓடியது. பல மொழிகளில் ரீமேக்கும் ஆச்சாம். எனக்கு இன்னும் அதில் வரும் ஒரு பாட்டின் வரிகள் நினைவில் இருக்குது. அதில் நடிக்கும்போது ராதிகா என்னை ரொம்ப கிண்டல் செய்வாங்க. ஆனால் எம்ஆர் ராதா பொண்ணு என அவருடன் நடிக்கும்போது முதல் முறை என்பதால் அதில் மொட்டையடிக்க நான் ஒப்புக்கொண்டேன் அப்படின்னு சொல்லி பேட்டியில் சொல்லியிருக்கார் சுதாகர். திரைப்படக் கல்லூரியில் அவர்கள் பற்றி ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன். அதுக்கு பிறகு ஒரு அதன் பிறகு வந்து.
வந்து சொல்லிட்டு இருந்தேன். ஹாய், யார் இருக்கீங்க லைனில்? சாப்பிட்டீங்களா? என்ன டின்னர்? என்னுடைய live க்கு எப்பவுமே ஒரு 2 to 3 அந்த 3 நபர்கள் தான். என்றைக்காவது வந்து பார்த்திங்கன்னா கூட்டம் அள்ளும், அதுவும் கடையை சாத்துற நேரத்தில் அப்படின்னு ஒருத்தர் சொல்லுவார். ஹாய், இன்றைய உங்கள் ஊர் நிலவரம் சொல்லுங்க. நிறைய, அதாவது வாரத்துக்கு ஒரு படம். குறிப்பிட்ட சமயத்தில் தான் தமிழ் பாடல் அது அப்படிங்கிற அந்த வீட்டுக்கு வரவங்கள வாங்கன்னு சொல்கிறதுக்கு கூட யோசிக்கிற காலமாக இருக்குது. ஏன்னா வந்து ஃபோனோடவே வந்து நிறைய டைம் நம்ம ஸ்பெண்ட் பண்ணுறோம். இது தவிர்க்கலாம். ஸோ இப்படி தான் போயின்ட்டுருக்கு. ஓகே, அதாவது ஃபோன் வந்து நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்தலாம், ஒரு மோசமான விஷயத்துக்கும் நம்ம வந்து ஷேர் பண்ணுவோம் இல்லையா?